بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأوان بذكره طيب وريا. قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. قال النبي صلى الله عليه وسلم: أن تعبدوا الله كأنك تراه، فإن لم تكونوا تراه فإنك يراك. صدق الله العليم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம் அனைவரையும் முஸ்லிமாக முஃமினாக படைத்து இன்னும் சிறந்த உம்மத்திலே ஆக்கி வைத்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம் அனைவரையும் புனிதமான கண்ணியமான முஹர்ரமுடைய மாதத்தில் அமர வைத்திருக்கிறானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நாம் இந்த மாதத்தில் 2 நாட்கள் அல்லாஹ்வை நாடி நாம் நோன்பு வைத்தோம். அப்படிப்பட்ட அல்லாஹ் அந்த நோன்பை ஏற்றுக்கொள்வானாக. இன்னும் அடுத்த வருடமும் இந்த மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, இன்னும் உம்மத்திலே சிறந்த உம்மத்தாகிய உம்மத்தை முஹம்மதியாவில் ஆக்கி வைத்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். மற்ற மாதங்களை போல் இல்லாமல் அல்லாஹ் இந்த மாதங்களுக்கு தனிப்பட்ட ஏராளமான சிறப்புகளை வைத்திருக்கிறார். பல நபிமார்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான், பல நபிமார்களுடைய அந்தஸ்தை உயர்த்தினான். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்புள்ளை ஹுசைன் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு உயர்ந்த மரணத்தை தந்தார். இன்னும் பலவிதமான சிறப்புகளை அல்லாஹ் இந்த மாதத்திலே அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார்.
நாம் தலைப்புக்கு வருவோம். நுஅமான் பின் சாபித் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு இறைநேசர். அவர்கள் மக்கள்ல யாராவது அல்லாஹ் என்று சொன்னால் அவர்களை அடித்து விடுவார்கள். கடை வீதியில மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா பேசிட்டு இருக்காங்க. அல்லாஹ் யாராவது ஒருத்தர் சொல்லிட்டா அந்த இறைநேசரு அந்த நபரை அடித்து விடுவார்கள். ஆனா மக்கள்லாம் விளங்கி இருந்தாங்க, அவரு மிகப்பெரிய ஒரு இறைநேசர் அப்படின்னு மக்கள்லாம் விளங்கி இருந்தாங்க. ஏன் அடிக்கிறாருன்னு தெரியல. சரி போய் கேட்கலாம் பார்த்தாலும் மக்கள்ல யாருக்குமே கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. இந்த இறைநேசரிடத்துல அல்லாஹ்னு சொன்னா ஏன் நீங்க அடிக்கிறீங்க அப்படின்னு மக்கள்ல யாராவது ஒருத்தராவது கேட்பாங்கன்னு பார்த்தா யாருக்குமே கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. நீண்ட நாள் கழிச்சு அந்த இறைநேசருடைய நண்பர் வர்றாங்க. அந்த நண்பர்கிட்ட மக்கள் எல்லாம் முறையிடுறாங்க. அவரும் பெரிய இறைநேசர், உங்களுடைய நண்பர் அல்லாஹ்னு சொன்னா அடிக்கிறாரு, அல்லாஹ்னு சொன்னா அடிக்கிறாரு, ஏன் கேட்டு சொல்லுங்களேன். அந்த நண்பர் தன்னுடைய நண்பர் பார்க்க போறாரு, பேசுறாரு. பேசும்போது இந்த விஷயத்தை கேட்கிறாரு, ஏன் நீங்க அல்லாஹ் சொன்னா அடிக்கிறீங்க? அப்ப நுஅமான் பின் சாபித் ரஹ்மத்துல்லாஹ் அந்த இறைநேசர் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய திருவசனத்தை ஓதி காட்டினாங்க. இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட்டால் உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கி போகிவிடும். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை இந்த மக்கள் எல்லாம் சாதாரணமாக அப்துல் காதர், அப்துல் மாலிக் இப்படி சாதாரணமா மனுஷனை கூப்பிடுற மாதிரி அல்லாஹ்வை கூப்பிடுறாங்க. இது எனக்கு பிடிக்கல. இந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? இந்த உலகத்தை பிரம்மாண்டமாக படைத்து மனித சமுதாயத்தை அழகான முறையில் படைத்த அப்படிப்பட்ட அல்லாஹ்வை சாதாரணமா இந்த மக்கள் கூப்பிடுறாங்க. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் அடிக்கிறேன்.
அப்ப அல்லாஹ்வை நம்ம எப்படி பார்க்கணும், அல்லாஹ்வை எப்படி வணங்க வேண்டும்? ரெண்டு விஷயம் இருக்கு. முதல் விஷயம், அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பது போல் வணங்க வேண்டும். அல்லாஹ்வை நீங்கள் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வை எப்படி பார்க்கிறது? யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. நம்ம தொழுகக்கூடிய தொழுகையில நம்ம எப்படி நிய்யத்து வைக்கிறோம்? அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன், அல்லாஹ்வுக்காக இந்த தொழுகையை தொழுகிறேன் என்று நம்ம நிய்யத்து வைக்கிறோம். மாறாக நான் எனக்காண்டி தொழுகிறேன் அப்படி நிய்யத்து வச்சுட்டா தொழுக கூடாது. எந்த ஒரு விஷயம் செய்ய ஆரம்பித்தாலும் நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் என்று அந்த எண்ணத்தோடு செய்ய வேண்டும். இதுதான் அல்லாஹ் பார்க்கிறான். உமர் ரலியல்லாஹு அவர்கள் பள்ளியில அமர்ந்திருக்காங்க. ஒரு நபி தோழர் வர்றாரு, வந்து தொழுகிறாரு, வேக வேகமா தொழுகிறாரு. தொழுது முடிச்சோனையும் உமர் ரலியல்லாஹு அவரை கூப்பிட்டு காதை புடிச்சு திருவுனாங்க. என்ன தொழுத, நீ என்ன தொழுத, மறுபடியும் போய் தொழுது. இந்த இடத்துல ஒரு ஹதீஸ சொல்லணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், திருடனில் மோசமான திருடன் தொழுகையை திருடக்கூடியவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், தொழுகையை எப்படி திருட முடியும்? அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, யாருடைய தொழுகையில் ருக்குவும் சுஜூதும் சரியில்லையோ அவர்கள் திருடன் என்று சொன்னார்கள். தொழுகையில ருக்கு சுஜூது ஒழுங்கா செய்யலனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருடன் என்று சொன்னார்கள். மறுபடியும் உமர் ரலியல்லாஹு அந்த நபி தோழரை கூப்பிட்டு கேட்டாங்க, முதல்ல ஒரு தொழுகை தொழுதீங்க, அதுல உங்களுக்கு நிம்மதி கிடைச்சிச்சா? இல்ல இரண்டாவதா ஒரு தொழுகை நான் தொழுகை சொன்னேனே அதுல உங்களுக்கு நிம்மதி கிடைச்சிச்சா? அந்த நபி தோழரு பயந்து நிக்கிறார், நடுநடுங்கி நிக்கிறார். முன்னாடி யார் நிக்கிறா? உமர் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு பார்த்தா மக்கால இருக்கக்கூடிய காபிர்கள் எல்லாம் நடுங்குவார்கள், குறைஷி தலைவர்கள் எல்லாம் அவர்கள் ஹிஜ்ரத் போனாங்க. சஹாபாக்கள் எல்லாம் ஹிஜ்ரத் போனாங்க. எப்படி போனாங்க? எதிரிகளுடைய பார்வை நாம் படக்கூடாது, மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு தெரியாம போனாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒவ்வொரு வீட்டிலையும் கதவை தட்டினாங்க, நான் ஹிஜ்ரத் போறேன், முடிஞ்சா என்ன தடுத்துப்பாரு, அப்படி நீ தடுத்தனா என்னுடைய வாதத்துக்கு இரையாயிருவ சொன்ன வார்த்தை. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு இந்த நபி தோழர்கிட்ட கேட்கிறாங்க, முதல்ல தொழுக தொழுக உனக்கு நிம்மதியா இருக்கா, அல்லது இரண்டாவது ஒரு தொழுக தொழுகையே அது உனக்கு நிம்மதியா இருக்கா? மறுபடியும் சொன்னாங்க, எனக்கு பயந்து நீ சொல்லாத, எனக்கு நீ பயப்படாத. ஹலீஃபா அவர்களே, முதல்ல தொழுத இல்ல, அந்த தொழுகை தான் எனக்கு நிம்மதியா இருந்துச்சு. காரணம் என்ன தெரியுமா? நான் அந்த தொழுகையை அல்லாஹ்வுக்காக தொழுதேன். ரெண்டாவதா நீங்க தொழுக சொன்னீங்கல்ல, அது உங்களுக்காக தொழுதேன், உங்களுடைய சொல்லுக்காக நான் தொழுதேன், உங்களுடைய பயத்துக்காக நான் தொழுதேன் என்று சொன்னார். இந்த இடத்துல நம்ம பார்க்கணும், ரெண்டாவது தொழுதார்ல, அந்த தொழுகை தான் சரியானது, நிதானமா தொழுதார். அப்ப நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்வை முன்னிறுத்தி, அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் நம் இபாதத்தை பார்க்க வேண்டும் என்று அந்த எண்ணத்திலே செய்ய வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அல்லாஹ் நம்மை பார்க்கிறான், நம் செய்யக்கூடிய செயல்பாடுகளை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை நடந்து போறாங்க. போற வழியில ஒரு நபர் அழுது அழுது அல்லாஹ்ட்ட கையேந்தி துஆ செய்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், நான் மட்டும் இப்ப இறைவனாக இருந்தால் இவருடைய துஆவை நான் ஏற்றுக்கொள்வேன். அப்பொழுது அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்திலே போட்டான். என்ன போட்டான்? அவருடைய கண் அழுகிறது, அவருடைய நாக்கு துஆ செய்கிறது, அவருடைய கை உயர்த்தி இருக்கிறது, ஆனால் அவருடைய கல்பு மட்டும் சரியில்லை, சிந்தனை எல்லாம் வேற பக்கம் இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? அந்த நபர் ஆடு மேய்க்கக்கூடியவர், ஒரு இடையன்.
அப்ப அந்த நபர் துவா கேட்கும் போது, என் ஆடை யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்களா, என் ஆடு தொலைஞ்சு போயிருமா, இப்படி அல்லாஹ்ட்ட கையேந்திக்கிட்டே கேட்கிறார். இந்த துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. அல்லாஹ் எப்படி துவா கேட்கணும்? அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்று அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க வேண்டும். அல்லாஹ் இந்த இடத்துல என்ன உணர்த்துனா, அந்த நபரே வெளிரங்கத்துல பார்த்தா ரொம்ப அல்லாஹ்வுக்காக அப்படியே இறங்கி துவா கேட்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அவருடைய கல்வியில் துன்யாவுடைய சிந்தனை இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. நம்ம எப்படி துவா கேட்கணும்? அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்று நாம் துவா கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், துவா என்பது வணக்கத்தின் மூளை என்று சொன்னார்கள். ஒரு முஃமினுடைய ஆயுதம் என்ன தெரியுமா? துவா தான். அந்த முஃமின் கையேந்தினால் கண்டிப்பாக அல்லாஹ் அந்த முஃமினுடைய இறையச்சத்தை கொண்டு அவனுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். அதே மாதிரி எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்று நாம் தொழுக வேண்டும். அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்று நாம் சதகா கொடுக்க வேண்டும். பெருமைக்காகவோ பிறருடைய புகழுக்காகவோ நாம் சதகா கொடுக்க கூடாது. நான் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்காக இருக்கிறது, அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று அந்த சிந்தனையோடு நாம் அந்த செயலை செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் பன்மடங்கு நன்மை தருவான். ஹதீஸ்ல வருது, மறுமை நாள்ல அல்லாஹ்ட்ட 3 நபர்கள் வருவார்கள். அதுல முதல் நபர் யாருன்னா தொழுகையாளி. இந்த உலகத்துல 5 நேரம் தொழுதிருப்பாரு, கரெக்டா தொழுவாரு, கரெக்டா பாங்கு சொன்னு பள்ளியாசலுக்கு வந்துருவாரு. ஆனால் அல்லாஹ்விடத்தில் அவருடைய தொழுகை என்பது தூக்கி எறியப்படும். காரணம் என்ன தெரியுமா? அவர் தக்பீர் கட்டியவுடன் உலகத்துடைய சிந்தனையிலே தொழுவார். வியாபாரம் எப்படி நடக்குது, குடும்பத்துல எப்படி இருக்காங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா, குழந்தைங்க காலேஜுக்கு போயிட்டாங்களா, தக்பீர் கட்டணும்னு எல்லா சிந்தனையும் வந்துடும். நல்லா தெளிவா சொல்றான், தொழுகையாளிகளுக்கும் கேடுதான் என்று அந்த வசனம் இந்த விஷயத்தை உணர்த்துகிறது. தொழுகை எப்படி இருக்கணும்? கவனமாக தொழுக வேண்டும். அடுத்து இரண்டாவது நபர் கொடையாளி.
இந்த உலகத்துல மக்கள் பார்க்கிறான்னு சொல்லி காசை வாரி வழங்குவார், புகழுக்காகவும் பெருமைக்காகவும். அப்படிப்பட்ட நபர் அல்லாஹ் அவருடைய அந்த கொடை தன்மையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவருக்கும் தண்டனை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூணாவது நபர் மறுமை நாள்ல அல்லாஹ் கொண்டு வருவாங்க. அவர் யாருன்னா மார்க்கத்தை படித்து மக்களுக்கு மத்தியில் அவர் சொல்லாதவர், ஹக்க சொல்லாதவர்கள். உதாரணத்துக்கு குர்ஆன்ல வட்டி ஹராம்னு இருக்கு. வட்டியை பத்தி பேசிட்டா நம்முடைய வேலை போயிருமா? இல்ல சொர்க்க நரகத்தை பத்தி பேசிட்டா நம்முடைய வேலை போகிருமா என்று அந்த பயத்திலே அவர் ஹக்கை சொல்லாமல் மக்களுக்கு மத்தியில் அவர் பயான் செய்தால் அவருக்கும் மறுமையில் கடுமையான தண்டனை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து நம்ம பார்க்கலாம், யாருடைய வாழ்க்கையில் வெற்றி இருக்கிறது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், நபியே நீங்க சொல்லுங்க, நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தால் நபியை பின்பற்றுங்கள். அல்லாஹ்வை பின்பற்ற முடியாது, ஆனால் அல்லாஹ்வை நேசிக்கலாம். காரணம், ஏன் அல்லாஹ்வை பின்பற்ற முடியாது என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு தூக்கம் கிடையாது, உணவு கிடையாது, குடும்பம் கிடையாது. ஆனால் அவன் படைத்த மனிதர்களுக்கு இது போன்ற ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. அப்ப நீங்க நபியை பின்பற்றீங்கன்னா அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். உங்களை அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்துகிறார் என்று அல்லாஹ் அந்த திருவசனத்திலே சொல்லுவார். நம்ம யாரை பின்பற்றணும்? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரை நாம் பின்பற்றினால்தான் நம் வாழ்க்கையில் வெற்றி என்பது கிடைக்கும். நாம் செய்யக்கூடிய செயல்களை நாம் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் என்று அந்த உணர்வோடு செய்தால்தான் அல்லாஹ் அதற்கு நன்மையை கொடுக்கிறார். மாறாக பெருமைக்காகவோ புகழுக்காகவோ இப்படி எல்லாம் நம்மள பேசணும் அதுக்காகவோ நாம் அந்த செயலை செய்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மை தூக்கி நரகத்திலே எறிந்து விடுவார். நாம் தொழுகையாக இருந்தாலும் சரி, ஏனைய அமல்களாக இருந்தாலும் சரி, நாம் நிய்யத்தை சரியாக வைக்க வேண்டும். நிய்யத்தை எப்படி வைக்க வேண்டும்? நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், தனக்காக செய்கிறேன் என்று நாம் நிய்யத்து வைத்தால் அந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த அல்லாஹ் அந்த அமலை புறக்கணித்து விடுவார். ஆக நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வது வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.